அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு வந்து குழப்பம் என்பது என்ன? குழப்பம்னா என்னன்னு முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சு. குழப்பம் நீங்கி சாரி குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாஹ்வுக்காக ஆகும் வரை அவர்களை எதிர்த்து போரிடுங்கள். அப்படின்னா என்ன? குழப்பம்னா இதுதான். அல்லாஹ்வை மறுத்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற ஒரு செயலை மக்களை செய்ய சொல்லியும் தூண்ட சொல்லியும் செய்யக்கூடிய ஒரு செயல் தான் பூமியில குழப்பத்தை விளைவிக்கிறது. இது வந்து அல் பக்கரால அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி தொண்ணூத்தி மூணுல அல்லாஹ் இது குறித்து இந்த வசனத்தை குறித்து அல்ஹம்துலில்லாஹ் இறக்கியிருக்கான். குழப்பத்தை குழப்பம்னா இதுதான். அல்லாவை வண அல்லாவை வணங்குறதை விட்டு வேற எதையாவது வணங்கினா அது பூமியில குழப்பம் விளைவிக்கிறது தான். இவ்வசனம் இடம்பெறும் குழப்பம் எனும் சொல் இணை வைத்தலைத்தான் குறிக்கும் என்பதை நபியுடைய வழிமுறை அடிப்படையில் நபி தோழர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த இந்த குழப்பம்னு சொல்ற ஒரு விஷயமே இணை வைத்தலை தான் குறிக்கும். இணை வைத்தல்னா அல்லாவுக்கு இணை வை இணையா வேறு எதையாவது தெய்வத்தை, இணை அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்த, ஆஹ் இறைவன் சொல்லாத ஒரு கட்டளையை நம்ம செய்கிறது அல்லாவுக்கு இணை வைக்கிறது. அல்லாஹ் சொன்ன விஷயத்த தான் அதை நம்ம செய்யணும், சொன்ன விஷயத்தை தான் நம்ம செயல்படுத்தணும். அதுதான் அதுதான் பூமியில குழப்பம் விளைவிக்காதீங்கன்னு குழப்பத்தை குறித்து அல்லாஹ் இதைத்தான் சொல்லியிருக்கான். இவ்வசனத்தில் வா வாசகங்களும் அதைத்தான் கூறுகின்றன. அப்துல் இப்னு உமர் அலி அவர்கள் மக்காவில் அரசியல் குழப்பம் நடந்து கொண்டிருந்த போது அரசியல்ல குழப்பம் நடந்து கொண்டிருந்த போது எங்களிடம் ஒரு நாள் வந்தார்கள். அது அவங்க தப்பா உமர் ரபி நபி வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. குழப்பம்னா இதுதான் அப்படின்னு. அதான் எங்களுக்கு ஒரு நல்ல ஹதீஸை எடுத்துரைக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்த்தோம். இதற்கிடையில் ஒருவர் அவர்களை நோக்கி விரைந்து சென்று, அபு அப்தர் அப்துர் ரஹ்மானே, குழப்பத்தின் போது போர் புரிவது பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வோ குழப்பம் நீக்கும் வரை அவர்களுடன் போரிடுங்கள் என என்று கூறுகிறானே என கேட்டார். இதை தப்பா விளங்கிக்கிட்டு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதற்கு அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி அவர்கள் தாயற்று போவாய் அப்படின்னா அவங்கள திட்டினாங்க. தாயற்று போவாய்னா அப்ப உள்ள வாசகத்துல அது மாதிரி பேசுறதுதான், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி அவங்க அழகிய முறையில நமக்கு சொல்றாங்க. தாயற்று போவாய்னா இந்த மாதிரி குழப்பத்தை விளைவிக்காத அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி தப்பா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்காத அப்படின்னு. இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ள குழப்பம் என்னவென்று உனக்கு தெரியுமா என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பாளர்களுடன் இணை வைப்பாளர்களுடன் தான் போரிட்டார்கள். இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே. புரியுதா மக்களே? இணை வைப்பாளர்களோட தான் மட்டும்தான் ஆஹ் நபிகள் நாயகம் போர் புரிஞ்சாங்க. ஏன்னா அல்லாவை மறுத்தவர்களோட தான் மட்டும்தான் அல்லாஹ் நபி நாயகம் வந்து போர் புரிஞ்சாங்க. அதுதான் இந்த குழப்பம், குழப்பவாதிகளோட இருப்பது எதுன்னா இதுதான். இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே அப்படின்னா அந்த மார்க்கத்துல நீ இருந்த அல்லாவுக்கு எதிரான ஒரு மார்க்கத்துல நீ இருக்கிறது தான் பெரிய குழப்பம் அப்படின்னு ஆஹ் உமர் அலி அவர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்று ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் போரிட்டுக் கொள்வதை போன்று அது இருக்கவில்லை. ஏன்னா பூமியில இப்ப குழப்பத்தை யார் விளைவிக்கிறா? ஆட்சி அதிகாரத்துக்காக சில பேர் குழப்பத்தை விளைவிக்கிறாங்கல்ல. குழப்பம்னா ச- பெரிய குழப்பம் கிடக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் இது கிடையாது. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆட்சி அதிகாரத்துக்காக இப்ப நீங்க குழப்பம் பண்றீங்களே பூமியில, அந்த மாதிரி எல்லாம் குழப்பம் இது கிடையாது. குழப்பம்னா இணை வைப்பவர்கள் செய்யற செயலை நம்ம செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அதுதான் குழப்பத்தை விளைவிக்கிறது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இதுல எல்லாம் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் குழப்பம்னா பூமியில குழப்பத்தை விளைவிக்காதீங்க. அந்த மாதிரி விளைவிச்சீங்கன்னா நாங்க சீர்திருத்தம் செய்கிறோம் அப்படின்னு சில மக்கள், நாங்க கரெக்டா தான் வணங்குறோம், நாங்க கரெக்டான இடத்துலதான் இருக்கோம், நாங்க கரெக்டா தான் ஆஹ் அல்லாவுக்கு பிடிச்ச செயலை தான் நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு இணை வைக்கிறது, அல்லாஹ் தர்கால போய் வணங்குறது, கயிறு கட்டிக்கிறது, இதெல்லாம் குழப்பம். அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு செயல் தான் இந்த மாதிரி ஒரு செயல். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு செயலை தவிர்த்துக்கோங்க. இதெல்லாம் பூமியில குழப்பத்தை விளைவிப்பவர்களுக்கு அல்லாஹ் கேடுதான், கேடுதான் உங்களுக்கு அப்படின்னு அல்லாஹ் தெள்ள தெளிவா சொல்றான். இதுதான் இதுதான் குழப்பத்தை விளைவிக்கிறது. இதை அறிவிப்பவர் சயீத் பின் ஜுபைர். நூல் புகாரி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.